ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய சின்ன கார்டன். ஸோ நம்ம வீட்டு பேக் யார்டில் வந்து சின்ன சின்ன சின்னதாக செடிங்க வச்சுருக்கோம். அந்த செடிங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் அந்த செடிங்க வந்து எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வளர்க்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இருக்கிறது மெல்பர்னில், ஆஸ்திரேலியாவில் வெஸ்டர்ன் சபர்பில் இருக்கேன். ஸோ வாங்க இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய செடிங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தக்காளி செடி வந்து நான் வந்து இந்த செப்டம்பர் மந்தில் வந்து செடிங்க வர மாதிரி ஆகஸ்ட் எண்டில் வந்து நான் வந்து விதை போட்டுடுவேன். ஸோ என்னென்னலாம் விதை வந்து தக்காளி செடியை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரஸ்ஸுன்னு சொல்லிட்டு TRUSS dress அந்த டொமேட்டோ, அதுக்கப்புறம் ரோமா டொமேட்டோ, அதுக்கப்புறம் ஹேர்லூம் டொமேட்டோ, இந்த 3 தக்காளி விதைகளும் வந்து போட்டுருவோம். ஸோ இது மூணும் வந்து எப்படி அப்படின்னா வந்து நம்ம சீட்ஸ் வந்து வெளியே எங்கேயும் வாங்குறதில்ல. நம்ம வீட்டில் வந்து தக்காளி வாங்கிட்டு வரும்போது எந்த தக்காளி வந்து நம்ம கட் பண்ணும்போது நல்லா விதை வந்து நல்லா முத்தின விதை மாதிரி தெரியுதோ அந்த விதைகளை வந்து நம்ம வந்து கிச்சன் டவல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு டிஷ்யூ, அதில் வந்து எடுத்து நான் வந்து அதில் போட்டு வச்சுருவேன். அதில் போட்டு வச்சுட்டு அதை நாலாக மடித்து வச்சுருவேன். மடித்து வச்சுட்டு ஒரு 1 or 2 days வந்து அப்படியே அந்த பேப்பரில் இருக்கிற அந்த விதையுடைய மாய்ச்சர் எல்லாம் அந்த பேப்பரை இழுத்துக்கிற மாதிரி வச்சுருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பேப்பர் டவலில் போட்டு அதை வந்து லைட்டாக வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஒரு 1 or 2 days தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கிச்சன்லேயே ஒரு பக்கமாக வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த விதைங்க எல்லாம் வந்து லைட்டாக வந்து அப்படியே வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கொண்டு போய் ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு 3லேருந்து 4 விதை போடுவேன். ஏன்னா 1 2 செத்து போயிடுச்சுனாலும் 2 செடி அழகாக முளைச்சி வந்துடும் அப்படின்ற மாதிரி கணக்கு வச்சு எனக்கு வந்து எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படி அந்த பேக்யார்டில் வந்து தக்காளி செடி எந்த இடத்துல வச்சா எனக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து காலையில் வந்து நம்ம வீட்டை பொறுத்த அளவுக்கு வந்து காலையில் வந்து கொஞ்சம் வெயில் வந்து எந்த சைடில் வரும், மத்தியானத்துக்கு மேலே எந்த சைடில் வரும்ன்றது எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி காலை வெயில் படுற மாதிரி நான் வந்து தக்காளி செடிங்களை வந்து போட்டுருவேன். ஸோ அது பார்த்திங்கன்னா வந்து மினிமம் ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரிய செடி மாதிரி ஆகும்போது அந்த சைடில் இருக்க அந்த இலைகளை வந்து கொஞ்சம் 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 கிள்ளி போட்டுட்டு அந்த பூக்கள்லாம் மேலெல்லாம் வந்து நல்லா வெயில் படுற மாதிரி நல்லா வச்சுக்குவோம் நாங்கள். இதுதான் வந்து தக்காளி செடிக்கு. இது கிட்டத்தட்ட நமக்கு 3லேருந்து 4 மாதம் வந்து தக்காளி காய்க்கும். தக்காளிங்களை வந்து முக்கால்வாசி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பறித்து பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அது போக கொஞ்சம் வந்து தக்காளிங்களை வந்து ஃப்ரீசரில் நல்லா கழுவி நல்லா தொடச்சிட்டு ஒரு ஏர்டைட் பேக்கில் போட்டு ஃப்ரீசரில், ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் செக்ஷனில் அடியில் ஒரு லேயர் வந்து தக்காளிங்களை அப்படியே எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் அடுக்கி வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அடுக்கி வச்சுருவேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து பிள்ளைங்க வந்து ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து சில காய்கறிகள் வந்து நமக்கு வந்து ஃப்ரோசனாகவும் கிடைக்கும். அந்த ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸும் நம்ம வாங்கி வைக்கிறதுனால அந்த ஃப்ரீசரில் என்னால் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வந்து அதில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அது போக கொஞ்சம் தக்காளிங்களை வந்து நல்லா வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு கை உப்பும் ஒரு ஸ்பூன் வினிகரும் போட்டு அப்படியே வந்து மூடி ஒரு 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 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுட்டு அப்படியே எடுத்து தக்காளிங்களை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தக்காளி தோல்லாம் அப்படியே மேலே அப்படியே பிச்சுக்கிட்டு வர மாதிரி வரும். அதை நான் என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறமா வந்து நல்லா ஆற விட்டு பிளெண்டரில் ஒரு அடி அடித்து அதுக்கப்புறமா வந்து அதையும் ஃப்ரீஸ் பண்ணிவிடுவேன். அப்படியே வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து ஐஸ் க்யூப்ஸ் பண்ணுற அந்த ட்ரேயில் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ தான் பண்ணுவேன், ரொம்ப பண்ண மாட்டேன். அது பண்ணிவிட்டு அதையும் வந்து ஏர்டைட் பேக்கில் போட்டு அதையும் கீழே ஃப்ரீசர்லேயே வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி வச்சது போக அதுவும் இருக்க மீதி இருக்க தக்காளி வந்து கொஞ்சம் தக்காளி ஊறுகாய் பண்ணிடுறேன். அந்த தக்காளி ஊறுகாய் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இல்லை தயிர் சாதத்துக்கு லேசாக ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறதுக்கு, அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பண்ணிடுவேன். இதுதான் என்னுடைய தக்காளி சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ நீங்கள் தக்காளி விதை வாங்கணும் அப்படின்னா பன்னிங்ஸில் வந்து கட்டாயம் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஃபேஸ்புக் மார்க்கெட் வாட்சில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன சாப்ளிங்ஸாகவும் விற்பாங்க, அது போக வந்து விதையும் விற்பாங்க. நீங்கள் அதுலேயும் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ தக்காளியை பொறுத்த அளவுக்கு நம்ம வீட்லேயே நம்ம அரியிற அந்த தக்காளிங்கள்லேருந்தே விதை எடுத்து நம்ம வந்து செடி எடுத்து நம்ம நல்லா பயிரிட்டு நிறைய தக்காளி அறுவடை பண்ண முடியுன்றதை நானே வந்து லைவாக ப்ரூஃப் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன அதே மாதிரி பண்ண முடியும்னா பாவக்காய். நம்ம இந்தியன் வெஜிடபிள் ஷாப்ஸில் நீங்கள் வந்து காய்கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காய்கறிங்களே வந்து கோவக்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், சொரக்காய், இது காராமணி, முருங்கைக்காய் எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி காய்கள் வாங்கிட்டு வரும்போது நம்ம பாவக்காயில் இருக்கக்கூடிய விதைகள், பாவக்காய் கட் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதை வந்து நல்லா வந்து கல் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த விதைங்களை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் வந்து இந்த கிச்சன் டவல் இருக்கு இல்லைங்களா, அந்த டிஷ்யூ பேப்பரில் மடித்து வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 2 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்க ஈரமெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அந்த விதையை வந்து நீங்கள் வந்து அழகாக நல்லா தொடச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ வந்து அதை போட போகிறீங்களோ அப்போ எடுத்து அழகாக வந்து போட்டுக்கலாம். நான் எப்பயும் அப்படி தான் பண்ணிக்கிறது. ஸோ ஹோல் இயரும் அறுவடை பண்ணுற ஒரே ஒரு காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேப்சிகம். கேப்சிகமும் அதே மாதிரி தாங்க. கட் பண்ணும்போது நம்ம நல்லா கட் பண்ணும்போது நல்லா பெரிய கேப்சிகமாக கட் பண்ணும்போது உள்ளே இருக்க விதைங்களை வந்து நான் எடுத்துட்டு அதை வந்து நான் வந்து நம்ம சுகர் இருக்குது இல்லைங்களா, சர்க்கரை போட்டு நல்லா வந்து நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சிருவேன். பிசைஞ்சிட்டு அந்த விதைங்களை மட்டும் எடுத்துட்டு நல்லா கொஞ்சமாக வந்து வெயிலில் வந்து காய வச்சுருவேன். இல்லையா நல்லா பேப்பரில் வந்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா இன்னொரு பேப்பரில் மடித்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி தான் கேப்சிகம். கேப்சிகம் பார்த்திங்கன்னா வந்து அந்த குட்டி குட்டி கேப்சிகம் வந்து கலர் கலராக வரும். அதுவும் நீங்கள் வந்து அந்த குட்டி கேப்சிகம் விதையும் நீங்கள் இதே மாதிரி எடுத்துக்கலாம். கேப்சிகம் மட்டும் அந்த விதையை வந்து நீங்கள் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு ஒரு லைட்டாக ஒரு தொடச்சிங்க அப்படின்னா தனி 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 தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் அப்படியே நீங்கள் தூவி ஒரு ஒரு ஒன் டே 2 டேஸ் எங்கேயாவது ஒரு பக்கமாக அப்படியே வச்சிங்க அப்படின்னா அந்த பேப்பரில் அந்த மாய்ஸ்சர் ஃபுல்லாக அது இழுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு பேப்பரில் போட்டு மடித்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து நீங்கள் பயிரிட்டுக்கலாம். நம்ம வந்து வருஷம் ஆஸ்திரேலியாவை பொறுத்த அளவுக்கு கேப்சிகம் வந்து ஹோல் இயரும் காய்க்கும். ஸோ நான் வந்து எப்பயும் போட்டது எனக்கு நான் வந்து ஒரு 10 செடி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு 20-30 கிலோவுக்கு மேலே நான் கேப்சிகம் எடுத்திருப்பேன். ஸோ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேப்சிகம் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்தோம். அதுக்காக ஹார்வெஸ்ட் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளியும் வந்து நம்ம வீட்டுக்கு போக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்து, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்து, அந்த மாதிரி நிறைய எல்லாருக்கும் கொடுத்து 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 அதுக்கப்புறம் தான் மீதி தான் நான் ஸ்டோர் பண்ணேன். இது போக இன்னும் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் இப்போ சொன்ன மாதிரி தக்காளியில் வந்து ஒரு 2-3 வெரைட்டி, அதுக்கப்புறம் வந்து புதினா, அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம்மு, பச்சை மிளகா, பாகக்காய், லெமன்னு, ஒரே ஒரு வாழை மரம், அது போக வந்து ஒரு அழகான 2-3 ரோஸ் செடி வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோ தான் நான் வச்சுருக்கேன். இதுலேயே வந்து எனக்கு தேவையானதெல்லாம் அப்பப்போ அப்பப்போ வந்து நான் வந்து வேணுன்ற மாதிரி பறித்து எடுத்துக்குவேன். ஸோ கருவேப்பிலை வச்சுருக்கேன், அது சொல்லவே மறந்துட்டேன். கருவேப்பிலை வந்து ரொம்ப குட்டி செடியாக நான் ஒரு 1.5 அடி அவ்வளோதான் வந்து ஒரு செடி ஒன்று எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்தோம். ஃபேஸ்புக் வாட்சில் டிகர்ஸ் ரெஸ்ட் அப்படின்ற ஒரு நர்சரியில் ஒருத்தவங்க வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க நிறைய செடிங்கள். அவங்கள்ட்ட தான் வந்து ஃபேஸ்புக் வாட்ச்லேருந்து நான் வந்து சேட் பண்ணி அவங்கள்ட்ட போய் நான் அதை வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கருவேப்பிலை செடியை மட்டும் எப்படி மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னா வந்து ஒரு வாரத்தில் 2-3 நாள் வந்து மோர், நம்ம யோகட் வாங்கிட்டு வர அந்த டப்பாவை வந்து நல்லா கழுவி அந்த கருவேப்பிலை செடிக்கு தான் ஊற்றுவேன். ஸோ கருவேப்பிலைக்கு வந்து நீங்கள் மோர் விட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிச்சிரும். மோர் வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியில் நீங்கள் நல்லா கலக்கி ஊற்றினாலே நல்லா வளர ஆரம்பிச்சிரும். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் இன் ஆஸ்திரேலியா, அதாவது வந்து நம்ம ஒரு ஃபேமிலி, நம்ம இங்கே இருக்கிறோம், இங்கே என்னெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் இருக்குன்றதை தான் வந்து நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் நான் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக பார்க்கும்போது இந்த ஊரில் இருக்கக்கூடிய ரோடு எப்படி இருக்கும், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க, கடைகள்லாம் எப்படி இருக்கும், நம்மளுடைய இந்தியன்ஸுன்னும் போது நமக்குன்னு ஒரு பர்டிகுலர் வே ஆஃப் லைஃப், நம்ம சாப்பாடுலேருந்து நம்ம காய்கறிகள், நம்ம லைக் பண்ணுற அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃபுட்டுலாம் வந்து எங்கே கிடைக்கும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து நான் நம்ம சேனலில் நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ ஆஸ்திரேலியா வந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஹிடன் ஜெம்ஸ்ன்ற மாதிரி நம்ம ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நிறைய பார்க்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட் அதை பற்றியெல்லாம் வீடியோஸ் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கும். ஆனால் நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவை, எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத தான் வந்து நான் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டம் எடுப்போங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, அது வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த க்ரீன் கலர் பின்னு தான் வந்து நம்ம வந்து கார்டன் வேஸ்ட் எல்லாம் வந்து நம்ம அதில் போட வேண்டிய பின்னு. நம்ம கவுன்சில்லையே இந்த பின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து வேறு கலர் பின்னுங்களில் வந்து நம்ம போடக்கூடாது. இந்த பின்னெல்லாம் வந்து என்னைக்கு கலெக்ட் பண்ணுறாங்கன்ற அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கவுன்சில்லேருந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இப்போ வந்து செகண்ட் டியூஸ்டே அன்னைக்கு இந்த பின்னை எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம மண்டே நைட் நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரண்ட் யார்டில் கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து டியூஸ்டே ஏர்லி மார்னிங் வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம தோட்டத்தில் வெங்காயம் வந்து நிறைய வெங்காயம் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாத இந்த ஸ்பினிச்சுன்னு சொல்லக்கூடிய நம்ம பாலக்கீரை இருக்குது இல்லைங்களா, அதுவும் இருக்கும். அது வந்து நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை நான் போடுவேன். அந்த கீரையை அறுவடை பண்ணி முடிஞ்சோடனே அந்த மீதி இருக்க அந்த கீழே இருக்க அந்த தண்டுங்களை பிடுங்கி போட்டுடுவேன். பிடுங்கி போட்டுட்டு புதுசாக திருப்பியும் வந்து விதை போட்டு புதுசாக அந்த கீரைங்களை நான் வர வச்சுக்குவேன். ஸோ அந்த ஸ்பினிச்சுன்னு சொல்லக்கூடிய கீரை விதைகள் வந்து நான் பன்னிங்ஸில் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து அந்த சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இலைகள் வரும்போது மேலோட ஒரு வாட்டி அறுவடை பண்ணிக்குவேன். எடுத்துகிட்டு வந்து நான் வந்து கீரை சமைச்சுக்குவேன். திருப்பியும் அதே மாதிரி வேணும்னும் போது எடுத்துக்குவேன். அது ஒரு 2-3 மந்த்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த செடியை பிடுங்கி போட்டுருவோம் நாங்கள். ஸோ உங்களுக்கு இந்த கார்டன் சம்மந்தப்பட்ட வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா சில வீடியோஸ் வந்து கொஞ்சம் வியூஸ் கூட போகிறதில்ல, லைக்கும் கமெண்ட்ஸு எதுவுமே வர்றதில்லை அப்படின்றத பார்க்கும்போது சில சமயம் வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கான மோட்டிவேஷனே வர மாட்டேங்குது. தோட்டத்தில் அப்பப்போ இருக்கக்கூடிய வீடு எல்லாமே வந்து பிடுங்கிடுவோங்க. அந்த வீடும் வந்து நம்ம இந்த க்ரீன் பின்னில் தான் போட முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கார்டன் வெஜிடேஷன்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கக்கூடிய இலை, செடி என்ன எடுத்தாலும் அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன் பின்னில் தான் போடணும். இதுதாங்க வந்து ஆனியன்ஸுடைய விதை. ஸோ இது வந்து நல்லா பூ பூத்து மேலே வந்து அது வந்து சில டக்குன்னு கொட்டி போயிடும். அந்த காஞ்சி போகும்போதே நம்ம வந்து அழகாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். அப்போ பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கடுகு மாதிரி வந்து நிறைய வெங்காயத்தோட விதைங்க இருக்கும். நிறையா வந்து கொட்டி போயிடும் பூ. ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கும்போதே இந்த மாதிரி பேப்பரில் எடுத்து மடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் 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 வெங்காய விதைங்க இருக்கும். முதல்ல இந்த வெங்காய விதை வந்து நான் பன்னிங்ஸில் தான் வாங்கினேன். இது வந்து நம்ம ஆஸ்திரேலியாவுடைய ப்ரௌன் ஆனியன்ஸ் தான் இது. இது மேலே இருக்கிறதெல்லாம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் தான். ஆனால் அது நல்லா பெருசு பெருசாக இருந்து காஞ்சி போயிடுச்சு. இந்த வெங்காயம்லாம் வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. நான் இதெல்லாம் வந்து பறிக்காதே இருந்தேன். ஏன்னா என்னைக்காவது எமர்ஜென்சியாக வந்து கடையில் வந்து போய் வெங்காயம் வாங்குறதுக்கு இல்லை, வெங்காயம் வந்து திடீர்னு காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு இதுலேருந்து 1 2 எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் வந்து இதெல்லாம் வந்து நான் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே, இப்போ வந்து சீசன் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் எடுக்கலைன்னா என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே எடுத்துட்டேன் எல்லாத்தையும். பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வேர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வெங்காயம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோ வெங்காயம் இருந்தது. எல்லாத்தையும் வந்து இப்போ இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அது மேலே இருக்க ஒரு லேயர் தோல், அந்த கீழே இருக்க அந்த ரூட்டு, அது எல்லாத்தையுமே வந்து அழகாக வந்து பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நான் உள்ளே வச்சுக்குவேன். அது எப்படியும் வந்து எனக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு வரும். ஸோ நல்ல ஃப்ரெஷ்ஷான ஆனியன்ஸ் இது எல்லாமே ஆர்கானிக்கு, எந்த ஃபர்டிலைசரும் போடல. நம்ம அரிசி கழுவுன தண்ணியை, இல்லை காய்கறி அலசின தண்ணி, கீரை அலசின தண்ணி, அந்த மாதிரி அந்த தண்ணிங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த செடிங்களுக்கு நான் ஊற்றிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஊற்றுனது தான். இது வந்து வேறு எந்த விஷயமும் இதுக்கு நம்ம போடலை. நீங்களும் வீட்டில் வந்து வெங்காயம் பயிரிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் பன்னிங்ஸில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த வெங்காயம் வந்து முத்தி கீழே முத்திருச்சு அப்படின்னா மேலே வந்து பூ எடுத்து அந்த பூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிக்கும். அந்த காயும் போது நீங்கள் அதை வந்து மேலோட எடுத்து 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 வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நீங்கள் அதை வந்து அழகாக பயிரிட்டுக்கலாம். இந்த செடிங்களுக்கு நடுவில் நடுவில் பார்த்திங்கன்னா வீடு இருக்குது இல்லைங்களா, அதாவது வந்து களைன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத பிளான்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ இந்த அறுவடையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த செடி மேலெல்லாம் வந்து கொதிக்க கொதிக்க கெட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அது மேலே ஊற்றிடுவேன். ஸோ இந்த வீட் கில்லர்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே சமயம் அந்த செடிங்க வந்து வேரோடு செத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அது வந்து அது காஞ்சி போயிடுச்சுன்னாலும் சரி, இல்லை அப்படியே பிடுங்கினாலும் சரி வந்துடும். அது இல்லைன்னு சொன்னால் நம்ம என்ன தான் பிடுங்கினாலும் அடுத்த டைம் பார்த்திங்க அப்படின்னா அதுலேருந்து அதுக்கு பக்கத்தில் அந்த வீடுங்க வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் ஒன்ஸ் ஹார்வெஸ்ட் முடிச்சுட்டா இந்த வீடுங்க மேலெல்லாம் வந்து சுடு தண்ணியை ஊற்றி அதை வந்து சாவடித்து அந்த இது க்ரீன் பின் இருக்குது இல்லைங்களா, அதில் எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவோம். நல்லா எழுதிருங்க. நான் வந்து இப்போ இத்தனை முறை வந்தாலும் போனாலும் வந்து இப்போயும் நம்ம ஊர்லேருந்து கொண்டு வரக்கூடிய மிளகாத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், அப்புறம் இட்லி பொடி, சத்து மாவு பொடி அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதோட மெயின் இன்க்ரீடியன்ஸை மார்க்கரில் அது மேலே எழுதிடுவோம். ஸோ 1க்கு 2 வாட்டி உள்ளே பேக் பண்ணி அதுக்கு மேலே போடுற அந்த கவர் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்க மாதிரி வந்து செல்ஃப் லாக் கவரில் போட்டு நம்ம அதை கொண்டு வரும்போது கொஞ்சம் செக்கிங்கில் போகும்போது அது ஃபுட் ஐட்டம் அப்படின்னு நம்ம டிக்ளேர் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் வந்து நமக்கு வந்து அது பிரச்சனை இல்லாமல் நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இது மாதிரி நீங்கள் கொண்டு வரல அப்படின்னு சொன்னால் நம்ம இவ்வளோ தூரம், அதாவது வந்து 1 கிலோ எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கொரியரில் அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் 500, 600, 700ன்ட்டு கொரியர் சார்ஜ் போகுது. ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ இல்லை ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 kg நீங்கள் வந்து இந்த மிளகா பொடி அந்த மசாலா பொடியெல்லாம் கொண்டு வந்தும் அது இங்கே உங்கள் கைக்கு வீட்டுக்கு வந்து ரீச் ஆகாமல் அதை வாங்கி அவங்க போடும்போது ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக, எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு நல்லா தெரியுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்ம ஊர்லேருந்து ஏதாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் பர்டிகுலராக வந்து ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இமிக்ரேஷன் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நானும் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் என்னெல்லாம் கொண்டு வரலாம் என்னெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்றதை பற்றி நான் கட்டாயம் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே வந்து ரொம்ப ஒன்றும் பெருசாக போகலை. அதனால் வந்து நான் சொன்ன மாதிரி தான் இந்த க்ரியேட்டர்ஸ் என்ன மாதிரி இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன லைக்கு, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ காய்கறியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து எந்த காய்கறியெல்லாம் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டவுட்டே பட வேண்டாம்.
ஆரம்பிச்சிடும்.
எல்லா காய்கறிகளும் இங்கே கிடைக்கும். நம்ம இந்தியன் வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும்.
இந்தியன்
கிராசரிஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓமம், கருஞ்சீரகத்துலேருந்து எல்லாமே இங்கே வந்து கிடைக்காத விஷயமே கிடையாதுங்க. அதுவும் நம்ம பார்த்திங்கன்னா வந்து A to Z எல்லா க்ராசரிஸையும் நான் வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு வாங்கினதை அப்படியே சேர்த்து வச்சுருந்து மொத்தமாக வந்து டிஸ்பிளே மாதிரி வச்சு நான் அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு மைண்டில் வந்து இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்தியன் கிராசரிஸ் எல்லாத்தையும் வந்து ஒரே வீடியோவாக கொண்டு வந்து நான் காமிச்சிருக்கேன். ஸோ மெதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த டவுட்டு கிளியர் ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து அதுவும் வந்து டிஎம்மில் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பொருளெல்லாம் அங்கே கிடைக்குமா, நாங்கள் வந்து நல்லா வந்து இந்தியன் சாப்பாடு சாப்பிட்டு பழகினவங்க, எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஆஸ்திரேலியாவில் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக கிடைக்குங்க. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. சரவண பவன், அடையார் ஆனந்த பவன், அந்த மாதிரி நம்மளுடைய அங்கே செலக்டிவாக இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் கூட இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பயப்படாமல் தாராளமாக வரலாம். இங்கே வந்து நீங்கள் எப்படி அங்கே நம்ம ஊரில் லைஃப்பை லீட் பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கே லைஃப் இருக்கும். இப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. ஆல்ரெடி இன்னொரு வீடியோலையும் சொல்லியிருந்தேன். ஆனால் இது கார்டன் சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு இன்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களும் வந்து அவங்க கார்டன் வீடியோவில் வந்து பாவாக்காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அதை சமையல் பண்ணாங்க. அந்த வீடியோவில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. அந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இந்த சீட்ஸ்லாம் எங்கே வாங்குனீங்கன்னு அவங்க கேட்குறதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் இந்தியாவிலேருந்து வரும்போதே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து என்னுடைய கைண்ட் அட்வைஸ், தயவுசெய்து இந்த மாதிரி எந்த சீட்ஸும் வந்து நீங்கள் வந்து நம்ம ஊர்லேருந்து கொண்டு வராதிங்க. கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுல் பேக்கேஜும் வந்து செக்கின்க்கு, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கிட்ட செக்கிங்க்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து நிலத்துல போட்டால் விளையும் அப்படின்ற எல்லா பொருளும் வந்து நிச்சயமாக வந்து not allowed. So அது வந்து கிரெயின்ஸு, நட்ஸு, பல்சஸ்ஸு, சீட்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அது. அதனால் நீங்கள் வந்து இங்கே எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன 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 டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்னெல்லாம் காய் வந்து விளைய வைக்கணும் உங்கள் கார்டனில் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை ஈஸியாக நீங்களே வந்து அதை ஃபேஸ்புக் வாட்சில் வாங்கிக்கலாம், பன்னிங்ஸில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாத நிறைய வெப்சைட்ஸும் இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்க முடியும். ஆனால் வந்து நீங்கள் வந்து நம்ம கொண்டு வந்தால் எங்கே தெரிய போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சி தயவுசெய்து கொண்டு வராதிங்க. என்ன கொண்டு வர்றதுனாலும் இன்கமிங் பேசஞ்சர் கார்டில் எழுதிடுங்க. என்னன்னாலும் வந்து சின்ன வெங்காயம் அந்த ஷேலட்ஸ் வந்து இங்கேயும் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நான் வந்து அந்த வாங்கிட்டு வரும்போது ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு 2-3 மேக்ஸிமம் ஒரு 4-5 கொண்டு போய் கார்டனில் அப்படி அப்படியே அப்படி அப்படியே புதைச்சி வச்சுருவேன். அது வந்து நல்லா வந்து வளர்ந்து அது நல்லா ஒரு 1/2 கிலோ அந்த மாதிரி அந்த 4-5 வெங்காயமே வந்து நமக்கு 1/4 கிலோலேருந்து 1/2 கிலோக்கு அளவுக்கு வெங்காயம் கொடுத்துரும். ஸோ அது நம்ம வந்து நம்ம ஒரு நாள் காரக்குழம்பு, சாம்பார் அந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ புதினா இருக்குங்க. புதினா பார்த்தீங்கன்னா வந்து காடு மாதிரி வளர்ந்துருச்சு. கட் பண்ணி போட்டுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக அதில் வந்து வர லீவ்ஸ் வரைக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ புதினா பார்த்தீங்கன்னா வந்து வைல்டு பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தாங்க பயங்கரமாக வளர்ந்துருச்சு. நான் அதெல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. எந்த டவுட்டுனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Thank you.